வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாயிரம் கோடி ஊழல், துரைமுருகன் வசமாக சிக்குகிறார். ஒரு பரபரப்பு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. துரைமுருகன் அந்த அளவிற்கு ஊழல்களை வந்து பாத்தீங்கன்னா குவித்திருக்கிறாரா என்பதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாம் நண்பர்களே, குறிப்பா துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அடுத்தடுத்து வரப்போகின்ற தேர்தல்கள்ல துரைமுருகன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளாசிக்கலான டிஎம்கே லீடரா வந்து உருவெடுக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலாக இருந்தாலும் சரி அல்லது மற்ற தேர்தல்களிலா இருந்தாலும் சரி, எப்போதுமே வந்து ஒரே ஒரு வழக்கத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்வார். எனக்கு இதுதான் கடைசி தேர்தல், நான் இந்த தேர்தலோடு வந்து எனக்கு அரசியல் முடிந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே தன்னுடைய மகன் நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை பெற்றதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எட்டாயிரம் ஓட்டுக்கள், எட்டாயிரம் வாக்குகளின் அடிப்படையிலேயே சொற்ப அளவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வின் பண்ணதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஃபைவ் தௌசண்ட் க்ரோர் ஊழல் வழக்கில் துரைமுருகன் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் சாத்திய கூறுகளும் மிக அதிகமாக. ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில் தான் ஐந்தாயிரம் கோடி அளவிற்கு ஊழல்களை செய்வது அவ்வளவு சாதாரணமான விஷயம் வந்து கிடையாது. ஓகேங்களா? எவ்வளவு கேடித்தனம், எவ்வளவு மொள்ளமாரித்தனம், முடிச்சவிக்குத்தனம் செய்ய வேண்டும் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஐந்தாயிரம் கோடி அளவிற்கு துரைமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல்களை செய்து வைத்திருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் அப்படின்றதும் வெளியாகி இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நம்முடைய தமிழகத்தில் ஐந்தாயிரம் கோடி அளவிற்கு ஊழல்களை செய்யக்கூடிய ஒரு அமைச்சராகவும் தொடர் ஊழல்களை செய்த ஒரு தலைவராகவும் இவர் ஒருவர் மட்டுமே வந்து இருக்கிறார். ஸோ இவர் ஒருவரால கட்சிக்கு கெட்ட பெயர் வருது, கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ பெயர் வருது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எல்லாமே மாற்றங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுதுதான் துரைமுருகன் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சிறைக்கு செல்ல வாய்ப்புகள் வந்து இருக்குது, சிறை வாசத்திற்கு செல்வதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி செய்திகள் என்பதும் நமக்கு ஒரு புறம் கிடைக்க பெற்று கொண்டு வருகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ பார்க்கலாம், காத்திருந்து காத்திருந்து காலங்கள் சென்று என்ன மாதிரியான விஷயங்களை வந்து அது உருவாக்கி கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நன்றி.